விஜய் வந்து இன்னமும் தலைவர் ஃபேனாக தான்ப்பா இருக்கார், நம்ம தான் தெரியாமல் அவரை தப்பாக பேசிட்டோம் அப்படின்ட்டு நமக்கெல்லாம் குற்ற உணர்ச்சி வர்ற அளவுக்கு விஜய்னா வந்து ஒரு காரியம் ஒன்று பண்ணியிருக்காரு. அதாவது இப்போது விஜயோட தி கோட் படத்தோட ஷூட்டிங் வந்து கேரளாவில் நடந்துகிட்ருக்கு. கேரளாவில் விஜய் வந்து தினசரி ரசிகர்களை பார்த்து கையசைச்சு அவங்கக்கிட்ட மாலை மரியாதையெல்லாம் வாங்கிட்டுருக்காரு. இந்த நிலையில் அவர் போட்டிருந்த ஒரு சட்டை ஒன்று சோசியல் மீடியாக்களில் செம வைரல் ஆகுது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, தலைவர் வந்து ஜெயிலர் படத்தில் அதே சட்டை தான் போட்டிருந்தாங்க. இப்போது விஜய் அவர்களும் தலைவர் போட்டிருந்த சட்டை மாதிரியே போட்டிருக்கிறதுனால இவர் எப்போவுமே தலைவரோட ஃபேனாக தான் ஏன் இருக்கார், அப்பா சட்டையை போட்டுக்கிறதுல தப்பு இல்லை, பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை போட்டு பார்க்குறதுல என்ன தப்பு அப்படின்லாம் கேட்டார்ல. ஸோ அதனால் இப்போது தலைவர் போட்ட சட்டையே இவரும் போட்டிருக்காரு அப்படின்ட்டு சோசியல் மீடியாக்களில் நிறைய பேர் பேசுகிறாங்க. ஒரு சில சினிமா வெப்சைட்டுகளில் கூட உந்தன் ரசிகன் தான் நானும் உனக்கேன் புரியவில்லை அப்படின்ட்டு டேக்லைனோட இந்த போஸ்ட் போட்டுட்ருக்காங்க. ஒருவேளை மீண்டும் தலைவரோட ரசிகராயிட்டாரோ விஜய், எதற்காக இந்த திடீர் மாற்றம் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள்.